இந்த முடி அந்த சதையோடு அப்படியே இவ்வளோ அகலம் எடுத்துட்டு இருக்குது சார். ரெண்டு தொடையுமே அப்படியே சிப்பு சிப்பாக்கி வச்சுக்குது. இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது சார். அவங்க ஒன்றும் பயப்பட வேணாம், வியாழக்கிழமை அன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறோம், உங்கள் குழந்தை மாரி தான் நாங்களும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க சார். ஆமாம், என்னோட கோரிக்கை குழந்தை நல்லா ஆனால் பெஸ்ட்டு, அதுதான் இப்போ எதிர்பார்க்குறோம். மதியம் மீதி எதுவும் நான் சொல்லலை சார், அதுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அதுதான் மெயின் சார்.
அவர் எதுவும் பணம் ஏதாவது கொடுக்குறேன்னு ஏதாவது சொல்கிறாருங்களா?
அதெல்லாம் நாங்களாம் அதை பற்றிலாம் பேசலாம் இல்லை சார். பணம் அது இது இதை பற்றிலாம் எதுவுமே பேசலை சார். எங்களுக்கு குழந்தை நல்லா இருந்தாவே அது கடவுள் கொடுத்த வரம். அதான்
உரிமையாளர் மேலே என்ன மாதிரியான நடவடிக்கை எதுவும் எடுத்து?
அது இனிமேல் கேஸு கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி ஆட்டு கேஸு கொடுத்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னு போலீஸை கேட்டால் தான் சார் தெரியும். ஆமாம் சார், எங்களுக்கு என்ன கோரிக்கை அதை தான் நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு என்ன கோரிக்கை?
அதே போலீஸோ இல்லை டாக்டர்ஸுங்களோ எல்லாம் அவங்களே எல்லா செலவும் பண்ணி அந்த குழந்தைக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாத எப்படி விளையாண்டு இருந்தால் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சந்தோஷம் சார். நாங்கள் எதுவுமே காசு பணம்லாம் அவங்கள போய் இது வரலையுமே என்னன்னு கேட்கல. அதான் சார் பெருசு. எதாக இருந்தாலும் உயிர் இருந்தால் தான் நான் மேற்கொண்டு எதாக இருந்தாலும் பண்ணலாம்.
இப்போ குழந்தை நல்லா இருக்காம்மா?
தூங்கிக்கின்னு இருக்குது சார்.
ஆப்ரேஷன் பண்ணுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லிக்கிறாங்க, வியாழக்கிழமை அன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லிக்கிறாங்க சார். ஆமாம் ஆமாம், நாங்கள் இப்போ 2-3 டைம் இப்போ பார்த்தேன், தூங்குது. ஆனால் மேலே மட்டும் கையை வைக்க வேணான்ட்டாங்க. ரைட் சைடு லெஃப்ட் சைடு தொடைங்களில் இது அப்படியே பிடிச்சி கீழ்ச்சா மாரி போகிற பண்ணி வச்சுக்கு சார். அந்த அளவுக்கு தலையெல்லாம் மொட்டை அடிச்சு எல்லாம் பண்ணி நம்ம ஒரு டிஃபன் பாஸ் அந்த மேல் மூடி இருக்குது அந்த அளவுக்கு இதை அப்படியே எடுத்து பிடிங்கிட்டு இருக்குது சார். இப்படி இப்படி ரவுண்டு அதை திருப்பியும் வச்சு என்ன தையல்லாம் போடலை சார், அப்படியே மூடி அதுக்கு என்னவோ இது பண்ணி வச்சுக்கிறாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு ஆப்ரேஷன் சொல்கிறாங்க சார். நாம் எதை சொல்ல முடியும்?
மாநகராட்சி சார்பில் எதுவும் சொல்லியிருக்காங்களா?
மாநகராட்சியில் அவங்க எது நினைக்கிறாங்க, எதை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை பண்ணால் சந்தோஷம் தான் சார். நாங்கள் என்ன கேட்குறது அவங்க, நாங்கள் குழந்தைனோட நலந்தான் பார்த்துன்னு இருக்கிற மொழிய மீதி யாரையும் எதுவும் கேட்கல சார். என்ன பண்ணுறது, யாருமே என்ன பண்ணுவாங்க? மாநகராட்சியில் போய் கேட்டு மட்டும் குழந்தை அப்படியே இது பண்ணுதா? நம்மளுக்கு என்ன கோரிக்கை? மாநகராட்சியில் இருக்கிற ஆஃபீஸருங்களை போய் சார் எப்படின்னா குழந்தைய காப்பாற்ற பண்ணுங்க சார் அப்படிதான் கேட்கலாம். அவங்க மட்டும் என்ன சார் பண்ணுவாங்க?
இப்போ இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, பல டைம் அவங்ககிட்ட சொல்லியும் அந்த
ஆமாம் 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 ஆமாம். அது ஏன்னா அவங்க வளர்க்குறாங்க பழகுது. அதே மாதிரி அந்த நாய் குட்டி போட்டு அதெல்லாம் விற்பனை செய்வாங்கன்னு நினைக்கிறேன் சார். சொல்கிறாங்க அப்படியே. அதுக்காக முன்ன கூட வச்சுருந்தாங்க, பயந்துங்கன்னு தான் போகிறது இல்லை.
இப்போ அவங்க மனைவி எப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க எப்படி இருக்காங்க?
அவங்க சுமாராக இருக்கிறாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தான் ட்ரெஸ் எல்லாம் மாற்ற சொல்லுச்சு, இப்போ தான் மாற்றினாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்ன பூரா பிளட்டு இது பண்ணி ரத்தமாக இருந்தது. அது அங்கே போலீஸ் மேடம் இருந்தாங்க, இந்த துணி மட்டும் மாற்றினுவாமான்னு சொல்லி இப்போ தான் சார் மாற்றினாங்க. வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ அந்த வியாழக்கிழமை வரலையும் அவங்க சொன்னதால் நானாக கொஞ்சம் நினைக்கிறேன், ஏன் இப்போ செவ்வாய் புதன் வியாழன் 3 நாள் டைம் போடுறாங்கன்னு அது ஒரு பரம் நினைக்கிறேன் நான். இப்போ ஆப்ரேஷன் பண்ணலாம், அவங்க ஏன் வியாழக்கிழமை அன்னைக்கு
என்ன ரீசன் சொன்னாங்க? வியாழக்கிழமை வரைக்கும் என்ன காரணம் சொன்னாங்க?
அந்த வியாழக்கிழமை வரலையும் இருந்து தான் அதை பண்ணணும் அப்படின்றாங்க. அது டாக்டருக்கு தான் சார் முழு விவரம் தெரியும், நம்மக்கிட்ட ஃபுல்லாக ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்.
அவர் அங்கே தான் இருக்கார். அவர் எந்த போலீஸும் எதுவும் அரெஸ்ட் பண்ணல, ஒன்றும் இல்லை. போலீஸ் கஸ்டடியில் தான் இருக்கார். எனக்கு குழந்தை நல்லபடியாக ரெடி பண்ணி கொடுத்தா போதும், அவ்வளோதான் எனக்கு. என் புள்ள எனக்கு நல்லா வந்தால் போதும், மீதி எதுவும் வேணாம். அவன் வீட்டு பணம் வேணாம், யாரும் வேணாம். நான் பெத்த புள்ள எப்படி இருந்தால் அதே மாதிரி என் புள்ள வந்தால் போதும் எனக்கு.
பணம் எதுவும் தரேன்னு சொன்னாங்களா?
பணம்னா எனக்கு வேணாம், பணமே வேணான்றல்ல. என் புள்ளை ஹாஸ்பிட்டல் வந்து செலவு பண்ணி என் புள்ளை நல்லபடியாக எனக்கு அனுப்பிச்சி விட்டா போதும்.
இப்போ எவ்வளோ செலவாகும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க? எப்போ அறுவை சிகிச்சைலாம் எப்போ பண்ணுறது?
விழாக்கம் அறுவை சிகிச்சையா?
என்ன சொல்லியிருக்காங்க?
விழாக்கம்மை தான் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. எல்லாம் வெளிநாட்டுலேருந்து வரணுமா டாக்டரு. விழாக்கம்மை பண்ணி விட்டு டிஸ்சார்ஜ் பண்ண பிறகு உன் குழந்தைகிட்டு போ அப்படின்றாங்க.
குழந்தை வேற எந்த பிரச்சனை இல்லை, காப்பாற்றிடலாம்.
காப்பாற்றிடலான்ட்டாங்க.
உங்கள் மனைவி எப்படி இருக்காங்க?
மனைவி பரவாயில்ல.
அவங்களுக்கு?